அதாவது வந்து எனக்கு வந்து எப்படி வந்ததுன்னா, 90ல் வந்து நான் சிவசங்கர் பாபா பார்க்குறேன். பார்க்குறப்போ பாபா வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை நீ உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்றாரு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி எனக்கு தெரியாது, பருவ வயசு, விளையாட்டுத்தனமாக பாபா சொன்னது புரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் 92ல் வந்து பெருமாள் சொப்பனத்தில் வந்து இந்த மலையெல்லாம் எனக்கு காட்டினார், சோளிங்கர் மலை. அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ட்ரிப்பு அந்த மலையை நான் வாசகம் பண்ணியிருக்கிறேன். 92லேருந்து 94லேயே ஆஞ்சநேயர் வந்து எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து நின்று அவர் என் தோள் மேலே உக்காந்து இந்த ஊரை சுற்றி இங்கே வந்து நிற்கிறாரு. திருப்பி சிவசங்கர் பாபாவையும் தூக்கின்னு வந்து இங்கே நிற்க வைக்கிறேன். அப்போ ஆஞ்சநேயரும் சிவசங்கர் பாபாவோ வலது பக்கம் சிவசங்கர் பாபா, இடது பக்கம் ஆஞ்சநேயரை நின்று எனக்கு ஆஞ்சநேயர் வந்து உபதேசம் பண்ணுறாரு. நீ சிவசங்கர யோக நரசிம்மர் யோக ஆஞ்சநேயர் திருக்கோயிலுன்னு தான் வைக்கணும் பேர் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, நீ யாருக்கிட்டையும் காசு வாங்கக்கூடாது, நான் யாருக்கிட்டையும் நீ போய் ஒரு டொனேஷனாவோ ஒரு காசோ நீ கேட்கக்கூடாது, என்னுடைய பணியை நீ செய்தினா என் வேலையை நான் தானாக செய்துக்க தெரியும். இதுதான் இந்த கோயில் வந்ததனுடைய வரலாறு உடையது. அதுக்கப்புறம் நான் வந்து 94ல் வந்து அதுலேருந்து தொடர்ச்சியாக டெய்லி எனக்கு நைட்டு படுத்துன்னு இருந்தேன்னா பெருமாளை கூப்பிடுவேன், நீங்கள் காலையில் வந்து என்னை எழுப்பிடுப்பான்னுவேன். நைட்டு எந்நேரம் படுத்திருந்தாலும் என்னை 3 மணிக்கெல்லாம் வந்து எழுப்பிடுவாங்க. இது ஒரு அதிசயம் நடந்தது. அதுக்கப்புறம் நான் மலையை தினந்தோறும் வாசகம் பண்ணிக்கினே இருக்க சொல்ல, அப்புறம் பாபா என்ன சொன்னார், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னாரு. ஆ சரி பண்ணிக்கிறேன்னு நேராக ஆஞ்சநேயர்கிட்ட போய் கேட்குறேன். என்ன கேட்குறேன், என்னப்பா கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்லை இப்படியே உன்னுடைய வேலையை செய்யலாமா அப்படின்ட்டு. இல்லை என் மனைவி யாருன்னு காட்டணும்னு சொப்பனத்தில் என் மனைவியை காட்டினாங்க. சரின்ட்டு போய் திப்பு திப்புன்னு போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. அதுக்கப்புறம் அப்படி இப்படி ஆகி கல்யாணம் பண்ணி வச்சார். இதையும் பாபா தான் பண்ணி வச்சார் கல்யாணம். அதுக்கப்புறம் பையன் பிறந்தது இவரால் தான், பொண்ணு பிறந்தது இவரால் தான், எனக்கு ஒரு தொழில் செய்கிறேன்னா இவரால் தான். பாபா ஒன்று சொல்லுவார், உண்டு உடத்து தொண்டர் விளையாட்டில் சுகம் காணும் ஆனந்தம். நீ தொழிலில் ஏறு, தொழில் வேற, ஆன்மீகத்தில் ஏறு, பெருமாள் வேலையை செய்கிறப்போ அது வேற.
அதுக்கப்புறமா வந்து வீடுன்றது வேற, குடும்பன்றது வேற, எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சுக்க. ஒன்றா வச்சின்னா உனக்கு சில குழப்பங்கள்லாம் வரும். தனித்தனியாக இருந்துட்டா உனக்கு குழப்பமே இல்லை, அந்த அந்த வேலையை கரெக்டாக உனக்கு செய்துன்னு போகிற பக்குவம் கிடைக்கானார். அவர் சொன்னதை கேட்டேன், எனக்கு இதெல்லாம் நான் அனுபவிச்சுன்னு இருக்கிறேன். ரெண்டாவது, இங்கே 2002 கும்பாபிஷேகம் ஆச்சு. 2002 கும்பாபிஷேகம் ஆகணும். 48 நாள் மண்டல பூஜை முடிஞ்சவனும் இங்கே நரசிம்மரை வந்து இறங்கி 3 மந்திர உபதேசம் பண்ணார். இந்த சிவிட் எடுத்துக்கோ போ, பெரிய ஃபேக்ட்ரி ஆகிடும், முறுக்கு கொடுத்து போ, பெரிய ஃபேக்ட்ரி ஆகிடும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் உனக்கு ஒரு மந்திரம் தரேன், நீ எப்போல்லாம் என்னை நினைக்கிறியோ என்னை ஜோதி வடிவமாக பார்ப்ப அப்படின்னு. இந்த இடத்துல அவங்கவுங்க காட்டுலேயோ மேட்லேயும் எதுலேயே தவம் பண்ணி நிற்கிறாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் ஆத்ம சித்தியோடு இருந்து அவரை வழிபட்டா கண்டிப்பாக பார்க்கலாம். பிரகலாதன் சொன்னது வந்து, சாமி தூண்லேயே இருப்பார், துரும்புலேயே இருப்பார். இந்த ஏரியா வந்து ஜம்பரா தோட்டம் ஒரு காலத்துல. இந்த ஜம்பரா தோட்ட ஏரியால நரசிம்மர் வந்து நின்று பேசுறாருன்னா ஆத்மா சித்தி கரெக்டா இருக்கணும். ஆத்மா ஆத்மாவா பேச ஆரம்பிச்சாதான் நீங்க எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. இது எனக்கு ஒன்று வந்தது. அந்த 94லேயே வந்து பாபா வந்து கம்பெனி ஓப்பன் பண்றாரு. இங்கேருந்து அந்த கம்பெனி 10,000 ரூபாய் எனக்கு இல்லை ஓப்பன் பண்ற செலவுக்கு. அதுக்கப்புறமா ஒரு மாசம் இருக்கு. சரி பாபா வந்தாங்க பாருங்க, ஸ்வீட்டே விழுது. அதுக்கப்புறமா வந்து 4 நாள் கழிச்சு நான் என் கேஷ் பாக்ஸ் திறந்து பார்க்குறேன், அதில் 100 ரூபாய் கட்டு இருக்கு. அப்படியே 100 ரூபாய் நோட்டு ஃபுல்லாக இருக்கு, அது 500 ரூபாய். அது இது பெருமாள் மேலே சத்தியமாக நடந்தது, புரியுதுங்களா? அப்போ ஒரு வாட்டி பாபா கிட்ட வந்து இதே மாதிரி ஷூட் பண்ண சொல்ல கேட்டாங்க, உங்களுக்கு என்ன அனுபவம்லாம் சொல்லுங்க. அப்போ நான் சொன்னேன், நீ கிருஷ்ணர் சொல்றாரு, நீ எதோட சேராயோ அதுவா மாறி விடான்னு. நான் சிவசங்கர் பாபா கூட சேர்ந்தேன், எனக்கு இதெல்லாம் கிடைச்சிது. அதாவது வந்து நீ எந்த இடத்துல சரி அந்த பாத்திரமா மாறிடுவேன்னாரு. பாபாவால் எனக்கு இவ்வளோ ஆனந்தம்லாம் கிடைச்சிது. அதனால வழி காட்டின ஒரு அப்பாவுக்கு அப்பாவும், குருவுக்கு குருக்கும், தெய்வத்துக்கு தெய்வமும் அவரு, எல்லாத்துக்கும் அவரு ஒரு நல்ல நீ நண்பனா மாறினா நண்பனா இருப்பாரு, அப்பாவை பார்த்தீங்கன்னா அப்பாவா இருப்பாரு, தெய்வமா பார்த்தீங்கன்னா தெய்வம். அவரவர் எண்ணங்கள் தான் பாபா கிட்ட. அதனால அவர் இறை வடிவம். நீ எந்த கோணத்துல பார்த்தாலும் அந்த ரூபமா மாறிக்குவார். இதெல்லாம் கிடைச்சிது எனக்கு. எனக்கு 18 வருஷமா இங்க பெருமாள் 18வது ஆண்டு விழா இது. எல்லாரும் வந்து எல்லாரும் கலந்து எல்லாரும் சேமமா இருக்கணுன்றது தான் நம்மளுக்கு. எந்த நோக்கமும் கிடையாது எனக்கு. அவங்க வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, எனக்கு நகை எடுத்து கொடுப்பாங்க, எனக்கு வந்து பணம் கொடுப்பாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யறது தான் எங்க பெருமாள். எல்லாரும் வரலாம், ஆனா எல்லாருக்கும் நடக்குன்றது நான் 100% எழுதி தரேன்.
நான் 27 நாளுக்குள்ள நடக்கும். யார் இந்த பெருமாள் கிட்ட வந்தாலும் வந்த உடனே நடக்கும். அவரவர் புண்ணியம் பொறுத்து இருக்கு. இல்லை பேலன்ஸ் இல்லைன்னா அதுக்கு நான் சங்கல்பம் பண்ணி தருவேன். புரியுதுங்களா? அதனால இந்த கோயிலுக்கு யார் வந்தாலும் கட்டணம் எதுவும் கிடையாது. நானும் ஒரு பங்குதாரர் தான். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களும் ஒரு பங்குதாரர், நானும் ஒரு பங்குதாரர். என்னுடைய கை காசும் இதில் இருக்கும். நீங்கள் தட்டில் ஒரு 10 ரூபாய் போட்டிங்கன்னா கூட அது பெருமாளுக்கு தான். 1000 ரூபாய் போட்டாலும் அது பெருமாளுக்கு தான். ஏன்னா எனக்கு இது பிஸ்னஸ் கிடையாது, துண்டு. இந்த துண்டை எல்லாரும் இது வள்ளல் ராமலிங்க சாமி சொன்னார், இந்த இடத்துல வாழ்ந்திருக்கிறாரு, அம்மன் சாமி வாழ்ந்திருக்கிறாரு. ஏன் சிவசங்கர் பாபா தான் வள்ளல் ராமலிங்க சாமியா வந்தவர். இது உள்ள போனோமா இந்த இது பத்தாது, புரியுதுங்களா? அந்த ஆத்மா தொடர்பு தான் ராமலிங்கமா சாமியா வந்தவர் தான் சிவசங்கர் பாபா. அந்த ஜென்மத்து தொடர்பு தான் அவர் இங்கே வந்தாரு. அதுலதான் ஒரு தொடர்பு, ஆத்ம தொடர்பு. அவர் என்ன சொல்ற, ஒரு விளக்கு 1000 விளக்கு ஏத்தலாம்னு சொல்றாரு ராமலிங்க சாமி. அந்த மாதிரி சிவசங்கர் பாபா என்னை ஏத்தி வச்சாரு. இப்ப உங்களுக்கெல்லாம் நான் ஏத்தி இருக்கிறேன். நாம் பெற்ற இன்பம் வையகம். இதுதான் பாபா எனக்கு ஏத்தி வச்சு சில உபதேசம்லாம் பண்ணாரு. இன்னைக்கு எல்லாருக்கும் ஏத்துறதுக்கு இந்த நிலை புகழ் எல்லாம் அவருக்கு தான், எந்த எதுவுமே கிடையாது. என் செயல் ஆவதும் ஒன்றும் இல்லைமே, எல்லாம் உன் செயலே கோவிந்தா சிவசங்கரா, சங்கரம் சிவசங்கரம்.
அவர் தான் தெரியுது.
மாலோல புரோட காரஞ்ச பார்கவ யோகானந்த சக்கரவண பாவன. ஓம் ஜுவாலா அஹோபில மாலோல புரோட காரஞ்ச பார்கவ யோகானந்த சக்கரவண பாவன. ஓம் ஜுவாலா அஹோபில மாலோல புரோட காரஞ்ச பார்கவ யோகானந்த சக்கரவண பாவன. ஓம் ஜுவாலா அஹோபில மாலோல புரோட காரஞ்ச பார்கவ யோகானந்த சக்கரவண பாவன. ஓம் ஜுவாலா அஹோபில மாலோல புரோட காரஞ்ச பார்கவ யோகானந்த சக்கரவண பாவன. ஓம் ஜுவாலா அஹோபில மாலோல புரோட காரஞ்ச பார்கவ யோகானந்த. ஓம் ஜுவாலா.